மதுரை அழகர் கோவிலுக்கு வந்திருக்கோம் திருச்சியிலேருந்து. பாருங்க, என்ன சூப்பராக இருக்குது. நாங்கள் ஃபஸ்ட் டைம் இந்த கோவிலுக்கு வரோம். செம்மையாக இருக்குது வியூலாம். அழகர் கோவில் கிட்ட இருக்கிற முருகன் கோவிலுக்கு நாங்கள் வந்திருக்கோம். பாருங்க, வியூலாம் செம்மையாக இருக்குது. ஃபுல்லாக சுற்றிலும் மலை போல் ஜாலியாக இருக்குது. இதெல்லாம் பார்க்கறதுக்கு பீஸ்ஃபுல்லாக இருக்குது மைண்டு. நாங்கள் இப்போ அந்த ராக்காயி அம்மன் டெம்பிள் போயிட்டுருக்கோம் எல்லாரும். இது என்ன நெட்டுக்கும் கல்லாக அடுக்கி வச்சுருக்காங்க. போகிற வழி எல்லாமே கல்லாக அடுக்கி வச்சுருக்காங்க, எதுக்குன்னு தெரில. மலை இங்கே பாருங்க, நடக்கவே முடியல. அம்மாடி மூச்சே வாங்குது, ரொம்ப கஷ்டம். எங்கெல்லாம் காரு பைக்கு அந்த மாதிரி இருக்கவங்க தான் வர முடியும். நடந்து போகிறவங்களா ஐயோ என்னால் நடக்கவே முடியலங்க, டயர்டாகுது, முடியலப்பா, மூச்சு வாங்குது எனக்கு. இங்கே பாருங்க, கல் அடுக்கி வச்சுருக்காங்க, எதுக்குன்னு தெரியல. ஐயையோ, இன்னும் கொஞ்சம் ஏறினா அவ்வளோதான் போலையே. திருச்சியிலேருந்து இதுக்கா இங்கே வந்தோம் நான் மலை ஏறுறதுக்கா? ஐயையோ கடவுளே, முடியலை. ஆனால் நல்லா இருக்கு வியூலாம். எல்லாம் நடந்தெல்லாம் வராங்க பின்னாடியே. இங்கே ஏதோ ராக்காய் அம்மன் கோவில் இருக்கும், அதில் அந்த தீர்த்தத்தில் குளிச்சுட்டு ஐயோ எனக்கு மூச்சு வாங்குது, பேச முடியல. உட்காந்துட்டு சாப்பிடுது அது பொறி மங்கி.
பங்காளி மேலே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு அங்கே.
ஆயா கொஞ்சம் அப்படி.
மேல எடுத்துட்டு ஓடிச்சுடா.
ஆமாம், மறுபடியும் இப்போ கீழே இறங்கணும். ஃபுல்லாக கோவில் சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. நல்லா தீர்த்தம்லாம் நாங்கள் ஜாலியாக குளித்தோம், எல்லாம் பண்ணோம். ட்ரெஸ்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு இப்போ அடுத்து அந்த பழமுதிர் சோலை முருகர் கோயிலுக்கு போயிட்டுருக்கோம்.
ஆமாங்க, திவ்யா சொந்தக்காரங்களையும் பார்த்தாங்க, நிறைய பேர் உட்காந்துருக்காங்க.
ஹாய், நாங்கள் ராக்காய் அம்மன் கோவிலுக்கு இப்போ மேலே ஏற போகிறோம். தீர்த்தம் வாங்க. இங்கே பாருங்க மங்கிஸ்லாம் இருக்குது.
டோக்கன் பத்திரம்.
இதுதான் திவ்யாவோட பங்காளிங்க வருதான், சொந்தக்காரங்க இவங்களாம்.
இப்போ மேலே ஏறணும்.
அவங்களாம் திவ்யாவோட சொந்தக்காரங்க.
மேலே ஏறணும். இப்போதான் பாதி மலை ஏறி இப்போ அடுத்த மலை ஏறுறோம். இங்கே பாருங்க, அது பாட்டுக்கு போகுது மேலே.
பேக்கை பிடிக்கிற போது திவ்யா சொந்தக்காரங்கள்ட்ட சொல்லி பேக்கை பிடிங்கிற போறாங்க.
எல்லாரும் போகிறாங்க தீர்த்தம் தெளிக்க. நாங்களும் போகிறோம். எல்லாம் நிறைய பேர் போகிறாங்க வர்றாங்க இன்னைக்கு சாட்டர்டேனால.
அதாங்க திவ்யா சொந்தக்காரங்க. அவங்க வருங்கால பையன் அங்கே பாருங்க உட்காந்து
இது பதினெட்டாம் படி கருப்பு சுவாமி கோவில், மதுரை. நாங்கள் இங்கே வந்துட்டோம் இப்போது. ரெண்டு முருகன் கோவில், ராக்காயி அம்மன் கோவில் பார்த்துட்டு இப்போ இங்கே வந்திருக்கோம்.
கருப்பனை கருப்பனை பார்க்க போறோம்.
இப்போ தான் போகிறோம் உள்ள. நிறைய க்ரௌடு இருக்குது. ஸ்கூல் பிள்ளைங்கள்லாம் வந்தாங்க. பாருங்க கோபுரம். பதினெட்டாம் படி கருப்பு சுவாமி கோபுரம் இது. அது சுற்றிலும் மலையாக இருக்குது பாருங்க. ஓவர் க்ரௌடு. இப்போ எல்லாம் க்ளோஸ் பண்ண போகிறாங்க. இப்போதைக்கு கொஞ்சம் குறைஞ்சிருச்சு.
உங்க Divi vlog Divya அங்கே பாருங்க தள்ளிக்கிட்டு நடந்து போயிட்டு இருக்கா இறக்கத்துல. சோத்து முட்டை தின்றது மட்டும் தான் லாய்க்கி. மதியானம் வீடியோ போட்டுருவா. இப்போதான் இறங்க ஏற முடியாமல் ஏறிட்டு இறங்குது இது குந்தாணி.
செம்ம மழை. மதுரை டு திருச்சி வர வழியில இங்க பாருங்க, சரியான மழை. நல்லா கூலிங்கா இருக்கு கிளைமேட்டு. நல்லா இருக்கு சில்லுன்னு. ஆனா செம்ம வெயில் அடிச்சது மதுரையில. இப்போ மழை வந்துட்டு இருக்கு. ஆனா அது மதுரை தாண்டி தான் இப்போ அங்க வந்துட்டு இருக்கா என்னன்னு தெரியல. பாருங்க.